எம்ஜிஆர் சிவாஜியை விட இந்த விஷயத்தில் ஜெமினி கணேசன் தான் டாப். காதல் மன்னன் ஆன சுவாரஸ்ய கதை. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் ஜெமினி கணேசனை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த காலத்தில் காதல் மன்னன் யார் என்றால் டக்கென்று ஜெமினி கணேசன் என்று தான் சொல்வோம். அவருக்கு இன்னொரு பெருமை உண்டு. பாகவதர் பி யு சின்னப்பா காலத்திற்கு பிறகு வந்தவர்கள்தான் எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன். இவர்களில் முதல் முதலாக வெள்ளி விழா படம் கொடுத்தவர் ஜெமினி கணேசன் தான். இந்த படம் வந்து பல ஆண்டுகள் ஆன பின்னர் தான் சிவாஜிக்கு பாசமலரும் எம்ஜிஆருக்கு எங்க வீட்டு பிள்ளையும் வெள்ளி விழா கண்டன. காதல் மன்னன் என்பதற்கு தப்பாமல் இவரது உருவம் அமைந்தது. குளிர்ச்சியான குரல், யதார்த்தமான நடிப்பு, நாகரிக கோட்டை தாண்டாத காதல் என்று இவர் தனக்கே சில அடையாளங்களை தனித்துவமாக உருவாக்கி கொண்டார். இதனால் ஏகோபித்த ரசிகர்களின் மனதையும் கவர்ந்தார். இவர் காதல் மன்னன் ஆன கதை சுவாரஸ்யமானது. அதை பற்றி முழுமையாக பார்க்கலாம். இக்கால காதல் விரசமானது, அருவருப்பானது என்று சொல்லத்தக்க வகையில்தான் பல படங்களில் ஆபாசமாக இரட்டை அர்த்த வசனங்களுடனும் வந்த வண்ணம் உள்ளன. ஆனால் அக்காலத்தில் ஜெமினி கணேசனின் காதல் படங்களை பார்த்தால் நமக்கே காதலிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். கண்ணியமான காதலை தான் காட்டுவார்கள். காதலனும் சரி, காதலியும் சரி, அப்படித்தான் நாகரிகமாக நடந்து கொள்வார்கள். ஜெமினியை தவிர வேறு யாராலும் இவ்வளவு கௌரவமாக காதல் காட்சிகளில் நடித்தது இல்லை என்றே சொல்லலாம். மனம் போல் மாங்கல்யம் படத்தில் சாவித்ரியும் ஜெமினி கணேசனும் நடித்தனர். சாவித்ரி புடவை உடுத்தி கொண்டு அடக்க ஒடுக்க கிராம பெண்ணாக வருவார். இருவரும் நடித்த காதல் காட்சிகளை பார்க்கும்போது பார்த்து கொண்டே இருக்கலாம் போல என்ற எண்ணம் ஏற்படும். அவ்வளவு கனகச்சிதமாக பொருந்தும். இப்போது சொல்வார்களே அதுபோல அவர்களுக்குள் கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆனது. அந்த காதல் நமக்குள் மென்மையான காதல் உணர்வை தூண்டியது. படத்தை பார்த்தவுடன் மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் தந்தது. அவர்களுக்குள் நிஜ வாழ்வில் காதல் மலரவும் அந்த படமே காரணமானது. காதலனோ எந்த சந்தர்ப்பம் வந்தபோதும் எல்லை மீறவில்லை. அதுதான் அவனது உயரிய ஒழுக்கத்தை கோடிட்டு காட்டியது. கணவனே கண்கண்ட தெய்வம் என்ற படத்தில் ஜெமினி கணேசன் நடித்தார். இந்த படத்தில் காதலிக்காக உயிர் தியாகம் செய்யவும் தயாராக இருந்தார். படம் பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பியது. அந்த கால தாத்தாமார்கள் பாட்டிமார்களிடம் இப்போதும் கேட்டு பாருங்கள், அந்த படத்தை பற்றி கதை கதையாக ரசனையுடன் சொல்வார்கள். மிஷி அம்மா என்று ஒரு படம். காதலி சாவித்ரி இருவரும் நம் பண்பை வளர்க்கும் விதத்தில் ஆடை அணிகலனுடன் தோன்றி அசத்தினர். ஒருவரை ஒருவர் தொடவே மாட்டார்கள். அவள் அவனை வெறுக்கவும் செய்தாள். இன்னும் இருவரும் காதலிக்கவே இல்லையே என்று நமக்கு வருத்தமாக இருந்தது. ஆனால் அவர்களுக்குள்ளும் மெல்லிய காதல் அரும்பியது. அப்போது அதுதான் உயர்ந்து நின்றது. அது ஒரு காதல் காவியமாகத்தான் இன்று வரை ரசிகர்களின் மனதில் நிலைத்துள்ளது. இப்படி தாய்க்குலங்கள் உட்பட சகல தரப்பினர்களையும் காதல் காட்சிகளில் கவர்ந்து இழுத்ததால் தான் ஜெமினி கணேசன் காதல் மன்னன் ஆனார். உங்களுக்கு ஜெமினி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நடிகர் ஜெமினி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.